ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, அருமையான வல்லமையான 3 மாதங்கள் நமக்காக இன்றையிலிருந்து காத்திருக்கின்றன. 40 நாட்கள் தவக்காலம், 50 நாட்கள் பாஸ்கா காலம். சிலுவையை நோக்கி, பாஸ்காவை நோக்கி 40 நாட்கள் பயணிப்போம். தூய ஆவியின் வருகையை நோக்கி தொடர்ந்து நாம் பயணிப்போம். உண்மையாகவே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான காலம். இன்றைய அருள் வாக்கின் அடிப்படையிலே நாம் சிந்திக்கும்போது நிறைய நாம் கற்றுக்கொள்கிறோம். முதல் வாசகம் யோவேல் இறைவாக்கினரின் நூலிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. கடவுளை மறந்துவிட்டார்கள் மக்கள். மீண்டுமாக நினைவுபடுத்துகிறார் இறைவாக்கினர். உடன்படிக்கையை மீறினார்கள் மக்கள். கடவுளோடு நீங்கள் நெருக்கமான உறவில் இருக்க வேண்டாம். மீண்டும் அந்த உடன்படிக்கையின் நிபந்தனைகளுக்கு ஏற்ப நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைவுபடுத்துகிறார். இப்பொழுதாவது திரும்பி வாருங்கள். இந்த வார்த்தைகளை பாருங்கள். எப்படி இருந்தீங்களோ இவ்வளவு நாள் தெரியல, இதுவரை திரும்பி வந்தீர்களோ என்னவோ தெரியவில்லை. வாழ்வு வேண்டுமா? இப்போதாவது திரும்பி வாருங்கள். அருள் பணியாளராயிருக்கிறீர்கள், அருள் சகோதரியாக இருக்கிறீர்கள், திருமுழுக்கினால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகி இருக்கிறீர்கள். உங்கள் அழைப்புக்கேற்ற வாழ்க்கை நடத்துகிறீர்களா? இப்பொழுதாவது திரும்பி வந்து அந்த வாழ்க்கையை தொடங்குங்கள். பாருங்கள், ஆண்டவருடைய குரலுக்கு நாம் பதில் கொடுக்க போகிறோமா? பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே அருமையான வாசகங்கள் எல்லாம் நமக்கு வாசிக்கப்படும். சில பகுதிகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. முக்கியமாக திருவெளிப்பாட்டிலிருந்து 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து எபேசு நகர திரு அவைக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு, தொடக்கத்தில் இருந்த அன்பு உங்களிடம் இல்லை. பிரியமானவர்களே, திருமண வாழ்விலும் சரி, அழைப்பு வாழ்விலும் சரி, சிறப்பான அழைப்பிலும் சரி, தொடக்கத்துல எல்லாம் ரொம்ப பக்தியா இருக்கிறாங்க, ஓடி ஓடி வேலை செய்யறாங்க, பாசமா இருக்கிறாங்க. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தொடக்கத்திலிருந்த அன்பு உன்னிடம் இருக்கிறதா? 2ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம் பாருங்கள். லவோதோசியா திரு அவையிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏதோ ஏனோ தானோ என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, நீ தட்பமாகவும் இல்லை வெப்பமாகவும் இல்லை, வெது வெதுப்பாக இருக்கிறாய். உன்னை என் வாயிலிருந்து கக்கி விடுவேன். ஒரு விதத்துல இன்றைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாரையும் பார்த்து அதையே சொல்லலாம், ஏதோ இந்த வாழ்வுக்கு வந்துவிட்டோம், நாட்களை தள்ளுவோம், துடிப்பில்லாமல் ஆர்வம் இல்லாமல் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. லூக்கா நற்செய்தி 13ஆம் அதிகாரம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஆண்டவரிடம் சொல்லுகிறார்கள், சிலோவாமில் கோபுரம் இடிந்து விழுந்து 18 பேர் இறந்து விட்டார்கள். பிலாத்து கலிலேயருடைய ரத்தத்தை அவர்கள் பலியோடு கலந்தார். ஒரு விபத்து, ஒரு படுகொலை. ஆண்டவர் சொன்னார், இதெல்லாம் இந்த உலகத்திலே நிகழும் போது எதற்காக தெரியுமா? உங்களுடைய மனமாற்றத்திற்காகத்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். மனம் திரும்பாவிடில் நீங்கள் எல்லாரும் அழிந்து போவீர்கள். அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் ஒரு கதையை சொன்னார். 3 ஆண்டு காலமாக அத்திமரம் நட்டு வைத்திருந்தவன் பழத்தை தேடுகிறான். பழமே இல்லை. வெட்டிவிட நினைக்கிறான் உரிமையாளன். தோட்டக்காரன் கெஞ்சி கேட்கிறான், ஆண்டவரே இன்னும் ஒரு ஆண்டு இருக்கட்டும், சுற்றிலும் கொத்தி நன்றாய் எரு போடுவேன், காய்த்தால் சரி, இல்லை என்றால் வெட்டிவிடலாம். 3 ஆண்டு அல்ல, நம்மிடம் பல ஆண்டுகளாக ஆண்டவர் பலனை எதிர்பார்க்கிறார். 30 ஆண்டுகளாக பலனை எதிர்பார்க்கிறேன். 60 ஆண்டுகளாக பலனை எதிர்பார்க்கிறேன்.
எப்போது பலன் தருகின்ற வாழ்க்கையை தொடங்க போகிறோம்? பிரியமானவர்களே, இப்பொழுதாவது பலன் கொடுங்கள், இப்பொழுதாவது முழு மூச்சோடு வாழுங்கள், துடிப்போடு செயல்படுங்கள். இப்பொழுதாவது தொடக்கத்தில் இருந்த அன்பு மீண்டும் இருக்கட்டும். இன்றைக்கு பாருங்கள், இறைவாக்கினர் வழியாக உங்களுக்கும் எனக்கும் அழைப்பு விடுக்கின்ற ஆண்டவரை பாருங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்முடைய சிறு பிள்ளைகள், சிறுமிகள், சிறுவர்கள் எல்லாரும் இந்த பள்ளியிலே பங்கெடுப்பது. காலை 6 மணி இருந்தாலும் நிறைய கோயிலுக்கு வெளியே கூட நம்முடைய மக்கள் பங்கு பெறுவது. அன்றைக்கு பாருங்கள், எல்லாரும் முதியோர், மணமகன், மணமகள், சிறுவர்கள், சிறுமிகள், குழந்தைகள் எல்லாரும் யோவேலினுடைய செய்தியை கேட்டு மனம் மாறுகின்றார்கள். மனம் மாற நமக்கு அழைப்பு பாருங்கள். அதனுடைய நோக்கமும் இங்கே அழகாக குறிக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், ஆண்டவர் எப்படிப்பட்டவராம். அவர் இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர். இதுதான் அவரிடம் வருவதற்கு நமக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்கிறது. இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமை மிக்கவர், நல்லவர். அந்த நல்ல ஆண்டவரை பார்த்து சமூகமாக, குடும்பமாக எல்லாரும் இணைந்து நாம் வர வேண்டும். எப்போது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் மனம் மாறலாம். ஆனால் இந்த சமயத்துல திருச்சபையின் குரலை கேட்டு, ஆயரின் குரலை கேட்டு, அருள் பணியாளர்களின் குரலை கேட்டு சிறப்பாக இந்த நேரத்துல மனம் மாற நம் எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கப்படுகிறது. பாருங்கள், இந்த இரண்டாவது வாசகம் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலிருந்து பாருங்கள். பவுலடியார் கெஞ்சி கேட்கிறார் மக்களை பார்த்து, நாங்கள் இறைவனின் தூதுவராக இருக்கிறோம். We are the ambassadors of Christ. கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஆயர் வழியாக, உங்கள் பங்கு தந்தை வழியாக கடவுளே உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கிறார், கெஞ்சி கேட்கிறார் பவுலடியார். அதே போலத்தான் நானும் பவுலடியாரின் நிலையிலிருந்து இன்றைக்கு கெஞ்சி கேட்பது, கடவுளோடு ஒப்புரவாகுங்கள்.
கடவுளோடு ஒப்புரவாகுங்கள், எங்களோடு ஒப்புரவாகுங்கள், எங்கள் வழியாக ஒப்புரவு அருளடையாளத்தின் வழியாக ஒப்புரவாகுங்கள். இதுதான் இந்த காலத்திலே கொடுக்கப்படுகின்ற மிக முக்கியமான செய்தி. பாருங்கள், கடவுளோடு ஒப்புரவாகுங்கள். அதுவும் இந்த காலம் பவுல் சொல்லுகிறார், ஏற்புடைய காலம் இதுவே, மீட்பின் காலம் இதுவே, தகுந்த காலம் இதுவே. இந்த காலத்துல மனம் மாறலன்னா எப்ப மனம் மாற போறீங்க என்று கேட்கிறார். ஏற்கனவே ஒருவர் ஒப்புரவாக்கினார். இந்த தவ காலத்தில் நம்முடைய கண்களை அவர் மீது பதிய வைக்க வேண்டாம். பாவமே அறியாத அவர் நமக்காக பாவியை போலானார். சிலுவையிலே துன்புற்றார், ரத்தம் சிந்தினார். பவுலடியார் சொன்னது போல அவருடைய பாடுகளில் குறைவாயிருப்பது நம்மில் நிறைவு பெற வேண்டும். சிலுவையை உற்று பார்க்க வேண்டும். ஒரு பக்கம் நன்றி, மகிழ்ச்சி, ஆண்டவரே எங்களுக்காக மரித்தீரே, மீட்பை கொணர்ந்தீரே. இன்னொரு பக்கம் ஆண்டவரே உம்மை தனியே சிலுவையிலே விடமாட்டேன், நான் துன்புறுவேன், திரு அவைக்காக துன்புறுவேன், தேவையில் இருக்கின்ற என்னுடைய சகோதர சகோதரிகளுக்காக துன்புறுவேன், உம்முடைய பாடுகளில் பங்கேற்பேன். இதற்காகத்தான் ஒப்புரவாக்கியவர் துன்புற்றார், வேதனைப்பட்டார். அந்த வேதனைக்கு நன்றி. அந்த வேதனையில் உம்மை தனியே இருக்க விட மாட்டேன். நாம் எல்லாரும் சொல்ல வேண்டியது பாருங்கள், ஆண்டவரே துன்புறுவேன். இந்த நாட்களில மீண்டுமாக நாம் செய்ய வேண்டிய நற்செயல்கள், புனிதமான காரியங்களை பற்றி நம்முடைய பங்கு தந்தை அழகாக எடுத்து சொன்னார். ஆண்டவர் அவையெல்லாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, வேண்டாம், ஆனால் தகுந்த நோக்கத்தோடு நாம் செய்ய வேண்டும். ஒன்று ஜெபம். ஜெபிப்பது கூட பெருமைக்காக அல்ல, பாடுவது கூட பெருமைக்காக அல்ல, மக்களுக்கு துணை செய்வதற்காக, உன்னை பெரியவன் என்று காட்டிக்கொள்வதற்காக அல்ல, மக்களை ஆண்டவரை நோக்கி திருப்புவதற்காக ஜெபம்.
ஆண்டவர் கூட ஜெபித்தார், தந்தையை புகழ்ந்தார், தந்தைக்கு நன்றி கூறினார், தேவைகளுக்காக மன்றாடினார். பாவம் செய்யவில்லை, எனவே அவர் மன்னிப்பு கேட்கவில்லை. நாம் மன்னிப்பு கேட்க நமக்கு கற்றுக் கொடுத்தார். அது ஜெபத்தின் ஒரு பகுதிதான். எல்லாவற்றை விட மிக முக்கியமான பகுதி ஜெபம். ஆண்டவர் பேசுவதை கேட்பது, பிரேயர் ஆஃப் லிசனிங். பிரியமானவர்களே, வந்து ஆலயத்திலே ஆண்டவர் முன் அமர்ந்திருப்பது, வீட்டிலே தனியாக ஆண்டவர் முன் அமர்ந்திருப்பது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது. ஒவ்வொரு முறை ஜெபிக்கும் போதும் நீ ஆண்டவரிடம் பேசுவதை விட ஆண்டவர் உன்னிடம் அதிகமாக பேசுவார். அன்றைக்கு கெத்செமனே தோட்டத்திலே, தந்தையே கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும் என்றாரே ஆண்டவர் இயேசு. தந்தை அவரிடம் பேசினார். இல்லை மகனே, இந்த துன்ப கலத்தை நீ குடிக்க வேண்டும் என்று சொன்னாரே. அதே போல ஆண்டவர் பேசுவார். மகனே, மகளே, உன்னுடைய கடமையை செய், உன்னுடைய நாவை அடக்கு, தியாகம் செய், நேரத்தை ஒழுங்காக பயன்படுத்த. ஆண்டவர் பேசுவார். இந்த தவக்காலம் ஆண்டவர் பேசுவதை கேட்கின்ற காலம். பிரியமானவர்களே, ஒரு முறையாவது விவிலியம் முழுவதையும் இந்த தவக்காலத்தில் படித்து முடித்து விட வேண்டும். படித்து முடிக்க முடியாதவர்கள் குறைந்த அளவு கேட்க வேண்டாம். ஆண்டவர் அதைத்தான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஆண்டவரை நோக்கி நம் பார்வையை திருப்புவோம், அவருடைய குரலை கேட்போம், அவர் பார்வை நம்மீது இருப்பதாக. முதல் நிலை. இரண்டாவது நிலை பாருங்கள், நாம் எல்லாரும் செய்ய வேண்டியது நம்மையே ஒருத்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே சொன்னேன், இயேசுவோடு இணைந்து துன்புற வேண்டும். நோன்பு இருக்கும்போது என்ன நிகழ வேண்டும்? திருத்தந்தை அண்மையில மிக அழகாக நமக்கு சொன்னார். நீ கறி சாப்பிடலன்னா அல்லது சாப்பாடே சாப்பிடாம இருந்தினா யாருக்கு என்ன பயன்? உனக்கு பயன் விளைய வேண்டும். அதன் வெளிப்பாடாக நீ என்ன செய்ய வேண்டும்? தேவையில் இருக்கின்ற வயதான முதியோரை பார்த்து கொள்ள வேண்டும். மற்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பு காட்ட வேண்டும். உன்னுடைய உபவாசம் கூட உன்னை சுயநலமையாக மாற்றிவிடக் கூடாது, திமிர் பிடிக்க வைக்க கூடாது. ஆண்டவரோடு அடுத்தாரோடு உன்னை நெருக்கமாக மாற்ற வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய உபவாசம் குப்பை.
பசித்திருக்கும் போது பசியாயிருக்கிற மற்றவர்களை நினைப்பாய். உடம்பே எல்லாம் என்று நீ நினைக்க மாட்டாய். உபவாசம் என்று சொல்லுகிறோம் நோன்பை. உபவாசம் அதனுடைய அர்த்தம் என்ன? உபவாசம் வாசிப்பது, வசிப்பது யாரோடு? இன்னொருவரோடு, ஆண்டவரோடு, நம்முடைய சகோதர சகோதரிகளோடு. அப்போதுதான் அது உண்மையான உபவாசம். ஆண்டவரோடு நிலைத்திருக்கிறோமா? ஆண்டவரோடு வசிக்கிறோமா? ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோமா? இல்லை என்றால் அந்த உபவாசம் அர்த்தமற்று போய்விடும். பிரியமானவர்களே, ஆண்டவரோடு இணைந்திருப்பது அதற்காகத்தானே உபவாசம். ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கிறார் பாருங்கள். அதே போல ஈகை தம்பட்டம் அடிக்க அல்ல, உன்னுடைய பெயர் அந்த பலகையிலே பொறித்திருக்கோம் என்றல்ல. ஒரு சின்ன டியூப்லைட் கொடுத்தாலும் டியூப்லைட்டை விட பெரிதாக உன்னுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கும் என்றல்ல. ஆண்டவர் பார்க்கிறார். விதவை அளித்த 2 செப்பு காசுகளை பார்த்த ஆண்டவர் உடைய கண்ணீரை பார்க்கிறார், வேர்வையை பார்க்கிறார், நேரத்தை பார்க்கிறார், உடைய அங்கலாய்ப்பை பார்க்கிறார். பிரியமானவர்களே, இப்படி மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற வாழ்வு, மனம் திரும்பி நாம் மேற்கொள்ளுகின்ற வாழ்வு. நீ கஷ்டப்பட்டு படிப்பதை பார்க்கிறார். பிள்ளைகளே, ஆண்டவர் கைமாறு அளிப்பார். மௌனமாக, ஆரவாரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நீ செய்வதை ஆண்டவர் பார்க்கிறார். மறந்து விடாதீர்கள், நிச்சயமாக கைமாறு அளிப்பார். இந்த திருப்பாடல் 51 ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள் ஜெபிக்கின்ற அந்த அருமையான திருப்பாடல். ஒரு பக்கம் கடந்த காலம், உமக்கு எதிராகவே நான் பாவம் செய்தேன். இன்னொரு பக்கம் நிகழ்காலம், என் பாவம் எப்போதும் என் கண்முன்னே நிற்கிறது. இதை விட தாண்டி வேண்டுதல், ஆண்டவரே உம் ஆவியை அணைத்து விடாதேயா, தூயதோர் உள்ளத்தை உருவாக்கும். ஒரு எதிர்காலம் உம் புகழ்ச்சியை என்னா எடுத்துரைக்கும். ஆண்டவரே, உம் ஆவியை எங்களிடமிருந்து எடுத்து விடாதேயும், நாங்கள் திரும்பி வர ஆசிக்கிறோம். அந்த ஊதாரி மகன் எழுந்தானே, திரும்பி வந்தானே, எங்களை அரவணைத்தருளும் ஆண்டவரே, உம் புகழ்ச்சியை எடுத்துரைப்போம் ஆண்டவரே என்று சொல்லி நம் நம்பிக்கை பயணத்தை தொடர்வோம். ஆமீன்.